வீட்டு வரி ரசீதை எப்படி ஆன்லைனில் DOWNLOAD பண்ணலாம், எப்படி பில்லு கட்டலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கூகுளில் விபி டேக்ஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. விபி டேக்ஸ் அப்படின்னா வில்லேஜ் பஞ்சாயத்து ஹவுஸ் டேக்ஸ், சரிங்களா? அந்த பேஜில் போனதும் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்கும். அதாவது நம்ம தொகையை வந்து நம்ம சரி பார்க்கறதுக்கு இருக்கும், பில்லு செலுத்துவதற்கும், அது போக வந்து செலுத்திய பில்லை வந்து DOWNLOAD பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அந்த மூணாவது ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கணும். அதில் போனீங்க அப்படின்னா எந்த வகை, அதாவது சொத்து வரியா இல்லை குடிநீர் கட்டணமா, அந்த மாதிரி எந்த சொத்து வரிக்கு தேவையானதை DOWNLOAD பண்ணி கேட்கும். அதில் வந்து நம்ம சொத்து வரி மென்ஷன் பண்ணிக்கணும், சரிங்களா? மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா மாவட்டம் கேட்கும். மாவட்டம் வந்து மதுரை கொடுத்து, ஒன்றியம் வந்து மதுரை கிழக்கு, ஊராட்சி வந்து ஆண்டாங்கோட்டை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு வந்து வரி விதிப்பு என்னன்னு தெரியாது, ரசீது என்னன்னு தெரியாது. இது நமக்கு இல்லாமல் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு வாங்க பார்க்கலாம். அது எப்படி அப்படின்னா திருப்பி அதே பேஜில் விபி டேக்ஸில் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இருக்கும், உங்கள் நிலுவை தொகையை பார்க்க. அதாவது உங்கள் நிலுவை தொகையை பார்க்க. அதில் வந்து நம்ம சொத்து வரி போட்டுவிடும், அது நம்ம தான் தேவைப்படுது மென்ஷன் பண்ணிவிட்டு, அதே மாதிரி மாவட்டத்தின் பெயர் அது கேட்கும், மதுரை மென்ஷன் பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதுரையை மென்ஷன் பண்ணிட்டு உங்கள் வந்து பிளாக், எந்த பிளாக், மதுரை கிழக்கு. அடுத்து வில்லேஜ் பஞ்சாயத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாங்கோட்டம். இப்போ நமக்கு வரி விதிப்புன்னு தெரியாது, பட் கதவு எண் தெரியும். மோஸ்ட்லி வாடகைக்கு உள்ளவங்க வந்து இந்த மாதிரி வீட்டுக்காரங்கிட்ட வந்து வீட்டு வரி கேட்கறதுக்கு யோசிப்பாங்க. இல்லை அப்படின்னா இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னா அதை எப்படி அவங்க டெவலப் பண்ணுறது? நம்ம டோர் நம்பர் தெரிஞ்சால் போதும். இப்போ டோர் நம்பர் வந்து 2/10 அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணிவிட்டு கேப்சா போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ஷோ ஆயிரும். இந்த டோர் நம்பரில் வந்து அந்த ஏரியாவில் எந்த வரி விதிப்பு எண் இருக்குன்னு காட்டிடும். இதில் வந்து யார் ஓனர் நேமை வந்து இல்லை உங்களுக்கு தேவையான நேமை வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணிட்டு வரி விதிப்பு எண்ணை வந்து காப்பி பண்ணிட்டு இல்லை பேஸ்ட் பண்ணிடுங்க. 453 அதை மென்ஷன் பண்ணிவிட்டு கேப்சா என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா கீழே ஷோ ஆயிரும். இதில் வந்து நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயும் வந்து DOWNLOAD பண்ணிக்கலாம், தமிழையும் DOWNLOAD பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து DOWNLOAD ஆயிரும். இதே பேஜில் வந்து நீங்கள் பில்லும் பே பண்ணிக்கலாம்.